வணக்கம். திடீரென ராமநாதபுரம் புறப்பட்டுச் செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின். கரூர் சம்பவத்தால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் கடந்த சனிக்கிழமையன்று புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட உயிரிழப்பு இந்தியாவையே உலுக்கியுள்ளது. அதன்படி இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகவும் உடைந்து போனார். இதனால் இரவோடு இரவாக கரூர் புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதலும் தைரியமும் கூறினார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக தனது அனைத்து புரோகிராம்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேன்சல் செய்தார். இந்த நிலையில் இன்றிலிருந்துதான் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வழக்கமான பணிகளுக்கு திரும்பியிருக்கிறார். இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 29, அதாவது நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செல்ல திட்டமிட்டிருந்தார். அங்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே தான் கரூர் சம்பவத்தால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அனைத்து புரோகிராம்களும் கேன்சல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அக்டோபர் 2ஆம் தேதி ராமநாதபுரம் செல்ல இருக்கிறார். அதன்படி அக்டோபர் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் ராமநாதபுரத்தில் கள ஆய்வு மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்குகிறார். மேலும் ராமநாதபுரம் அருகே புள்ளங்குடி பகுதியில் நடைபெறும் பிரம்மாண்ட விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு முடிவெட்ட திட்டப் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்து புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். குறிப்பாக ராமநாதபுரத்தில் ரூபாய் 20 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலைய கட்டிடத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். கரூர் சம்பவத்தால் நொறுங்கி போன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது அனைத்து புரோகிராம்களையும் கடந்த 2 நாட்களாக கேன்சல் செய்த நிலையில் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வழக்கமான பணிகளுக்கு திரும்பியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.